வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், சாலை போடுதல், பொது பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பதினேழு வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. முதல்ல அறுவடை. அறுவடையை பொறுத்த வரைக்கும் மஞ்சள் அறுவடை ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், மேலும் நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் பல்வேறு அறுவடைகள், நிலக்கடலை அறுவடை, உளுந்து, எள் பல்வேறு அறுவடைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அறுவடை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் விதமாக மழை பொழிவு பொழிந்து வருகிறது. கர்நாடக, கேரள எல்லையோர மாவட்டங்களில், உள் மாவட்டங்கள்லையும் பொழிகிறது. அறுவடை விவசாயிகளை அச்சப்படுத்தி இருக்கிறது. ஆக அறுவடைக்கு இடைவெளி கொடுக்குமா? ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தினசரி கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்தில் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒருவேளை ஒரு நாள் மதியம் மாலை பெய்யலாம், இல்லைன்னா முன்னிரவு பெய்யலாம், இல்லை நள்ளிரவு பெய்யலாம். கண்டிப்பாக அதிகாலையை பெய்யும். இந்த இடத்துல இந்த நாளில் ஏதேனும் ஒரு மணி நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக ஈரோடு மாவட்டம் தினசரி எண்ணமங்கலம் பெய்யலைன்னா கூட அந்த கர்நாடக எல்லையோரத்தில் இருந்துகிட்டே இருக்கும். கேரள எல்லையோரம் அதே போல தான். ஒரு நாள் கன்னியாகுமரியில் பெய்யும், ஒரு நாள் திருநெல்வேலியில் பெய்யும், ஒரு நாள் தென்காசியில் பெய்யும், கண்டிப்பாக விருதுநகர் மாவட்டத்தில் ஒட்டி பெய்யும், திடீர்னு தேனியில் பெய்யும், கொடைக்கானல் மலையில் பெய்யும், வால்பாறையில் பெய்யும், மூணாறில் பெய்யும், மறையூரில் பெய்யும், திடீர்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் பெய்யும், நீலகிரி பெய்யும். இப்படி எங்கே நாள் இருக்கும். சில இடங்களில் பரவலாக, சில நேரங்களில் பெய்யும். ஆகவே மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை தான். கிழக்கு காற்றோட வேகம் நாளிலிருந்து சற்று அதிகரிக்கும் என்பதனால பதினெட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் காற்று குவிதல் மேற்கே கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். குளிர்விப்போம் குளிர்விக்கும் அமைப்பும் கூடுதலாகவே இருக்கும். மழைப்பொழிவு பரப்பில் கொஞ்சம் கூடி தான் இருக்கும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். ஒரு நிகழ்வு வருதுன்னா அந்த நிகழ்வு இந்த வழித்தடத்தில் போகும், இந்த ஊருக்கு இரு காற்று இணைவு ஏற்படுத்தும், இந்த ஊர் வழியாக போகும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். ஆனால் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு, காற்று சுழற்சி மழைப்பொழிவு இதெல்லாம் தெளிவாக இந்த இடத்தில் பெய்யும் என்பதை சொல்ல முடியாது. ஏனென்றால் கடலோடு இணையாத வளிமண்டல சுழற்சி எதுவுமே ஒரு நிலை பெறாது.
அதனால் இடத்துக்கிடம் நகர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது காற்று இறங்குதல், காற்று நுழைதல், காற்றோட திசை மற்றும் வேகம் எல்லாமே மாறுபாட்டடைந்து கொண்டே இருக்கும். ஒரே நாளில் ஆணி அடித்தார் போல் ஒரு இடத்துல உயரழுத்தமும் தாழ்வழுத்தமும் இருக்காது. ஆனால் அது ஒரு புயலாக மாறி கடலில் ஊன்றிட்டால் தான் அது ஆணி அடித்தார் போல் ஒரு திசையில் நகரும். அது கடலோடு இணையாத பட்சத்தில், கடலை தொடாத பட்சத்தில் மேலடுக்கு சுழற்சி எல்லாமே அங்குமிங்கும் நகர்ந்து கொண்டிருக்கும். காற்று குவிதலை இடத்துக்கிடம் மாற்றிக்கொண்டே இருக்கும். அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டின் எல்லா மாவட்டங்களுக்குமே மழை இருக்குது. கண்டிப்பாக உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி கனமழை இருக்குது. இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இப்படி தான் மழை இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி எட்டிலிருந்து மழை பொழிவு கடலோரமும் கிடைக்க தொடங்கினோம். கடலோரம் இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடாது, கடலோரமும் கிடைக்கும் பரப்பில் கூடி கடலோரம் இருக்குது. நேற்றைக்கு சென்னை வந்துச்சு, திருவள்ளூர் வந்துச்சு, செங்கல்பட்டு வந்து விழுப்புரம் வந்தோன்னே செயலிழந்துட்டு. அதே நேரத்தில் கடலூர், மயிலாடுதுறை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதியிலையும் ஆங்காங்கே இருந்தது. அதே நேரத்தில் பரவலாக இல்லை, இப்படித்தான் இருந்து கொண்டே இருக்கும். பரவலாக இருக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் அறுவடையை முற்றிலுமாக பாதித்து விடும், மூடியே இருக்கும், திறக்க முடியாது அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. இடையூறு கொடுக்கும் மழை இடையிடையே நுழையும். நாளொன்றுக்கு ஒரு முறையாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கேரள எல்லையோர, கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இருக்கும். உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே இருக்கும். வங்கக்கடலோரம் அதை விட குறைவான பரப்பிலே ஒரு வழித்தடத்தில் கிழக்கு நோக்கி வரும். இது கிழக்கு நோக்கி உறுதியாக வரக்கூடிய நாள் இருபத்தி ஏழுக்கு மேல், ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மற்றும் மே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து இந்த நாட்களில் கண்டிப்பாக வரும். கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் அறுவடை விவசாயிகள் அறுவடைக்கு நீங்களே திட்டமிட்டுக் கொள்ள வேண்டியதுதான். உங்கள் ஊர் வானிலை எப்படி இருக்கிறதோ அதை வைத்து நீங்கள் திட்டமிட்டு அறுவடை செய்ய வேண்டும். அதே போல் உலர்த்துதலுக்கு இதே போல் தான். வாய்ப்பு கிடைக்கும்போது உலர்த்தணும், பூச்சி விரட்டு அடிக்கும்போது வாய்ச்சி வாய்ப்பு கிடைக்கும்போது பூச்சி விரட்டு அடிக்கணும், வாய்ப்பு கிடைக்கும்போது அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளணும். அதே போல் எல்லா பணிக்குமே உலர்த்துதல், பூச்சி விரட்டடித்தல் மற்றும் அறுவடை செய்தல் எல்லா பணிக்குமே. அடுத்தது உப்பளப்பணி. உப்பளம் என்பது பழவேற்காட்டிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பழவேற்காடு, மரக்காணம் மற்றும் தோப்புத்துறை, வேதாரண்யம், சரி மன்னிக்கவும் ஆறுகாட்டுத்துறை, ம சாரி அகசியம்பள்ளி, கோடியக்கரை, கடினல் வயல் இந்த பகுதிகள். வேதாரண்யம் ஒன்றிய வேதாரண்யத்தின் நகருக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடலோர பகுதி எல்லாமே உப்பள பகுதிகள். அகசியம்பள்ளி, கடினல் வயல் மற்றும் அப்படியே தெற்கே இருக்கக்கூடிய எல்லாமே கோடியக்கரைக்கும் வேதாரண்யத்துக்கும் இடைப்படும் இந்த பகுதி. மறுபடியாக பார்த்திங்கன்னா அதிராமப்பட்டினம் பகுதி, மணமேல்குடி பகுதி, இப்படியே பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, தமிழ்நாட்டில் தூத்துக்குடி வேதாரண்யம் நம்பர் ஒன் இடம் உப்பளம். அடுத்து மரக்காணம், பழவேற்காடு. இந்த இடங்களில் ஏற்கனவே நேற்றைக்கு பழவேற்காட்டில் கனமழை பொழிவு கொடுத்து உப்பளத்தை பாதிச்சிருச்சு.
பத்து சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் குறையாத மழை. பழவேற்காடு மழை. தடா ஆரம்பாக்கம் அங்கே பூச்சி விரட்டி அடிப்பதற்காக விவசாயி வினா எழுப்பியிருந்தார். பூச்சி விரட்டி அடித்திருப்பார் என்று நினைக்கிறேன். ஆனால் நேற்றைக்கு மழைப்பொழிவு கொடுத்து விட்டது, இன்றைக்கு மழைப்பொழிவு கொடுக்குமா என்பதற்கு உறுதி இல்லை. ஆனால் கடலோரம் எந்த இடத்துலையும் எப்பொழுதும் மழை பொழியலாம். ஆகவே அது திருவள்ளூர் மாவட்ட கடலோரமாக இருந்தாலும் சரி, விழுப்புரம் மாவட்ட கடலோரமாக இருந்தாலும் சரி, மரக்காணமாக இருந்தாலும் சரி, நாகப்பட்டினமாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் இந்த கடலோர பகுதியில் உள்ள உப்பளத்திற்கு உடனடியாக பாதிக்கும் மழை இல்லாவிட்டாலும் மே மாதத்தில் நிகழ்வு மழை இருக்குது, வலுவான மழை இருக்குது, கனமழை இருக்குது. மே மாதத்தில் மூன்று நிகழ்வு இருக்குது. ரெண்டு நிகழ்வு வலுவான நிகழ்வு, ஒரு நிகழ்வு சாதாரண நிகழ்வு. கிழக்கு காற்றை கொண்டு வந்து மழைப்பொழிவு ஏற்றும். இந்த மாத இறுதி நாள் இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது மற்றும் மே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து தேதிகளில் கிழக்கு காற்று வந்து ஏற கடலோர மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது பழவேற்காட்டு கொடுக்கிறது சந்தேகம். ஆனால் அடுத்தடுத்த நிகழ்வுகள் பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மரக்காணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். மே மாதம் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது. இப்பொழுதே சராசரி கூடுதல் தான் பெஞ்சிருக்கு. மே மாதம் இன்னும் சராசரியை ஏற்றக்கூடிய அளவிலே வானிலை அமைப்பு அமையும். மே மாதம் நல்ல மழை இருக்குது, நிகழ்வு மழை இருக்குது. ஆகவே உப்பள பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு உப்பு உற்பத்தி செய்யலாம், அச்சப்பட வேண்டாம். திடீரென்று மேற்கு திசையிலிருந்து மழை வரும். வேதாரண்யத்துக்கு திருத்துறைப்பூண்டி மற்றும் வாய்மேடு பகுதியிலிருந்து மழை வரும். அதிகாலை நேரத்தில் கடலோரமே உருவாகலாம். இப்படி வடக்கு திசையிலிருந்து வரலாம். இப்படி எந்த நேரமும் மழைப்பொழிவை உண்டாக்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு உறுதி இல்லை. இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து வாய்ப்பு இருக்கிறது, கூடுதல் வாய்ப்பு. மே ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்தில் கண்டிப்பாக மழை இருக்கும். மே பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, மே இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுலேயும் மழை இருக்குது. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. காற்று சுழற்சியின் காரணமாக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலன இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆகவே மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். நமக்கு பெய்யலாம் ஒதுக்கலாம் என்ற மனதுடன் இருந்தால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி தான் இருக்கும். கோடை மழையை குறிப்பிட்ட இடங்களை இந்த இடத்தில் பெய்யும் என்று சொல்ல முடியாது. காற்று குவிதல் இட நாளுக்கு நாள் இடத்துக்கு இடம் வெப்ப உயர்வு, காற்று குவிதல் இடம், அதோட அளவு எல்லாமே மாறுபடுகிறது. காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடு காரணமாக மழைப்பொழிவு மாறி மாறி அமைந்து கொண்டே இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு உங்களுக்கும் இருக்கும் என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதேபோல் சாலை பணிகளை தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் திடீரென்று மாலை நேரத்தில் மழை வரலாம். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கண்டிப்பாக மழை இருக்கும். வங்க கடலோரம் வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் உறுதி அல்ல. இந்த மாத இறுதி மே முதல் வாரத்தில் நல்ல மழை இருக்குது. மே ரெண்டாவது மூன்றாவது வாரத்திலும் இருக்குது. அதற்குள் உங்களுடைய பணியை முடித்துக் கொள்ளுங்கள். ஆனால் மாலையில் ஒரு சில இடங்களில் மழையின் தாக்குதல் இருக்கலாம், கடலோரம் கூட மாலை இரவில். அதே போல் செங்கல் சூளை வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் செங்கல் சூளைக்கான தேவைகளுக்கு ஏற்ப வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளணும். ஆனால் கண்டிப்பாக திடீர் மழைப்பொழிவு எங்கும் எப்பொழுதும் இருக்கலாம். மாலை இரவு மழைப்பொழிவாகத்தான் அமையும். வரக்கூடிய மாத இறுதி மற்றும் மே முதல் வாரத்தில் நல்ல மழை இருக்குது. முதல் வாரம் மட்டும் இல்லை, இரண்டாவது மூன்றாவது வாரமும் நல்ல மழை இருக்குது. தொடர்ந்து வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.